எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கருப்பு கொண்ட கடலையை வச்சுட்டு ஒரு அருமையான சைடிஷ் பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு கொண்ட கடலை அதிக அளவு புரதச்சத்து இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கொண்ட கடலை சைடிஷ் பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்ப சுலபம். ஒரு பேச்சுலர்ஸ் கூட இந்த ரெசிபி செஞ்சுடலாம். தேங்காய் தக்காளி தேவையில்லை, வெங்காயம் பூண்டு கூட சேர்க்க வேண்டாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலை சைடிஷ் போலயே நீங்கள் மற்ற தானியங்களையும் வச்சு இதே போல் செய்யலாம். இந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த கொண்டக்கடலை சைடிஷ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வெங்காயம் பூண்டு சேர்க்காமலே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சைடிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கும் ஒரு நூறு கிராம் கருப்பு கொண்டக்கடலையே ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. கருப்பு கொண்டக்கடலை நல்லா ஊறணும். இதே நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலை, மற்ற தானியங்கள், சோயா, பட்டாணி எது வேணால் எடுத்துக்கலாம். ஊற வச்ச அந்த கொண்டக்கடலையில் அந்த ஊற வச்ச தண்ணி எடுத்துகிட்டு புதுசாக தண்ணி சேர்த்துக்கிறேன். டைரெக்டாக ப்ரெஷர் பேனில் ஊற வைக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் உப்பும் ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டால் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வேகும் இந்த கொண்டக்கடலை. இப்போ இந்த கொண்டக்கடலையோட உருளைக்கிழங்கை சேர்த்து வேக போட்டோம்னா அந்த ப்ரௌன் கலர் முழுக்க அந்த உருளைக்கிழங்குல சேர்ந்துடும். அதுக்காக ஒரு சின்ன கிண்ணத்தில் உருளைக்கிழங்கை வச்சுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வரைக்கும் வேக விடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு நல்லா தாராளமாக வெந்திருக்கும். இதுலேயே பார்த்தீங்களா அந்த ப்ரௌன் கலர் முழுக்க தண்ணி சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. டைரெக்டாக வேக போட்டால் உருளைக்கிழங்கு முழுக்க ப்ரௌன் கலராக ஆகிடும். இப்போ கொண்டக்கடலை வெந்துதான் செக் பண்ணுங்கள். அப்படி மசிச்சா மாவு பதத்துக்கு வரணும். இன்கேஸ் வரல அப்படின்னா திரும்பவும் நம்ம குக்கருடைய லிட்டு போட்டு ஒரு ரெண்டு விசில் நீங்கள் தாராளமாக வேக போடலாம். இப்போ பாருங்கள், மூணு பச்சை மிளகா நல்லா ரெண்டு இன்ச்சுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியை வந்து மிக்சி ஜாரில் போடுறப்ப ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் பச்சை மிளகாவும் நறுக்கி போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சின்ன ஜாரில் அரைச்சா கூட உங்களுக்கு முழுசாக அரைப்படும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த மிளகாலாம் அரைப்படாது. இது கூட அந்த பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அப்படியே க்ரஷ் பண்ணிட்டு வரணும். இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோமே மிளகாத்தூள் அப்படின்னா காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அதிக அளவு காரம் நினச்சிங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் நீங்கள் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதை கொஞ்சம் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணலாம். இது கூட புளிப்புக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் தூள் சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு வேறு ஒன்றும் புளிப்புக்கு தக்காளி சேர்க்கறது இல்லை. அதனால் மாங்காய் தூள் சேர்த்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் தாளிதத்தில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி விழுது சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணணுங்க. ஓரளவு பச்சை வாசனை போகணும். ஒரு ஒரு நிமிஷமாவது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. லேசாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, ஆம்ச்சூர் பொடி எல்லாம் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிட்டா இதையும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம பரட்டி விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொடுக்கும். அதனால் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் போட்டால் தான் அந்த எண்ணெய் பிரியறதே தெரியும். இப்போ இருக்கிற மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதுவும் நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு நிறைய காணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கை நம்ம மசிச்சு எடுத்து சேர்க்க போகிறோம். இந்த கொண்டக்கடலையும் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த கிரேவி பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். எனக்கு நான் வந்து மூணு பேருக்கு செய்கிறதுனால அந்த மாதிரி கொண்டக்கடலையை நான் அரைச்சி விடலை. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நம்ம மசாலாவுக்கு எப்படி மசிப்போமோ அந்த மாதிரி மசிச்சுக்கிறேன். இன்னும் கூட நல்லா மாவு போல் மசித்து எடுத்துக்கலாம். இதில் வேறு எந்த மாவும் கரைச்சி விட வேண்டாம். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி விட வேண்டாம். தக்காளி கிடையாது, பூண்டு சேர்க்கலை, வெங்காயம் சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் இந்த கருப்பு கொண்ட கடலாம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ பாருங்கள், இன்னொரு அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. நல்லா உங்களுக்கு உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் அப்படியே கிளறப்பயே மசிச்சு விட்டிங்கன்னா நேரம் ஆக ஆக நல்லா திக்காகும். முதல்ல பார்த்தா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொதிக்க கொதிக்க திக்காயிடும். இதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் நான் உப்பு சேர்க்குறேன். ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறப்பையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு தான் சேர்க்கணும். பாருங்களேன் எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்க்குறதே அந்த திக்னஸ்க்காக தான். உங்களுக்கு உருளைக்கிழங்கும் வேண்டாம், ரொம்ப வாய்வுன்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொண்டக்கடலையை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சாலே போருங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு ஒரு லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக திக்காயிடும். அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசால் பொடி, கசூரி மெத்தி அதை கொஞ்சம் கையில் க்ரஷ் பண்ணி போட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலா வாசனையோட வெங்காயம் பூண்டே சேர்க்கலைன்னா கூட நல்லா மணமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டு அடுப்பை நிறுத்திடலாம். கடைசியாக கொத்தமல்லியும் கூட தூவலாம் பாருங்கள். இது வந்து பூரி சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. முக்கியமாக அந்த கருப்பு கொண்டக்கடலை எவ்வளோக்குள்ள நீங்கள் சேர்க்குறீங்களோ புரதச்சத்து நிறைய கிடைக்குதுங்க. இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க. வெறுமனே நம்ம கோதுமை மாவு மட்டும் எடுத்து சப்பாத்தி பண்ணாமல் கம்பு மாவு, வெள்ளை கொண்ட கடலையை ஊற வச்சு இதே போல் வேக வச்சு அதையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அந்த சப்பாத்தி தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். டயபெட்டிக் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் கம்பு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம கஞ்சியெல்லாம் செஞ்சு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. சப்பாத்தி செய்கிறப்ப அந்த கம்பு மாவும் சேர்த்து சப்பாத்தியாக செய்கிறப்ப அவங்களும் சாப்பிட்றப்ப அவங்களுக்கும் உடம்புக்கு நல்லது. இது கூட இந்த மாதிரி கருப்பு கொண்ட கடலையை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.